வணக்கம். இது ஒரு காலில் முழங்காலுக்கு மேலே மட்டும் நிற்கிற ஒரு ஷூ ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. வளமையான எங்கண்ட பூட்ஸ் வந்து சேத்துக்க புதஞ்சாரண்டா இப்படி இப்படி புதைச்சி போட்டு எடுத்த எடுக்கலாம் என்ன, அதை ஷூ அங்கே நிற்பார். பிறகு ஜேசிபி கொண்டு வந்தால் நாங்கள் அதை இழுக்க வேண்டி வரும், அல்லது வெட்டைகள்லாம் எடுத்த வரலாறுகள் எல்லாமே இருக்கு அங்கே விவசாயிகள். இது அப்படி இல்லை, இவர் காலோடைய வருவார், இவருக்கு ஒரு சேஃப்டி மேட் இடமும் கொடுத்துருக்கு. எடுத்து நாங்கள் இல்லை வேலி பெல்ட்டில் கட்டியிருக்கிறோம். இந்த தெரியுது என்ன, பெல்ட்டில் கட்டியிருக்கிறோம் நாங்கள். இது உங்களுக்கு ஏற்ற மாதிரி சண்டை கொள்ளலாம். சைஸில் இருக்குது. நான் போட்டிருக்கேன் நாற்பத்தி ரெண்டு சைஸ், எட்டாம் நம்பர் காலுக்குரியது. நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு, கீழே நாற்பத்தி ரெண்டு, நாற்பது எல்லாமே இருக்குது. நீங்கள் எடுத்து பாவிக்கலாம். இதோட விலை ஒன்றுன்ற விலை ஆறாயிரம் தான். கூட எங்கள்கிட்ட வயலையே பூர்ணமாக நிற்கிற விவசாயிகளும் இந்த சலரோகம், டயபெட்டிக் போன்ற வருத்தங்களோட வயல் செய்ய வர்றார்கள் கட்டாயம் இதை நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஏனெண்டா அவங்களுக்கு அந்த காலில் வர வருத்தம் பார்க்க விவசாயியாண்டு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. எங்கெந்த நாடுகளில் மட்டும் ஆக்களை காலை வச்சு கால் கருகி போய் கிடக்கு, இல்லாட்டி நிகத்தில் நிகம் இருக்காது, நிகம் இருக்கிற வேண்டிய இடத்துல நிகம் இருக்காது, அதுக்குள்ள ஃபங்கஸ் தான் கிடந்து எல்லாம் அந்த விறகு கட்டைகள் மாதிரி தான் ஒவ்வொரு நிகமும் இருக்குது விவசாயிண்டா. உண்மையாக பேங்க் லோனுக்கு எல்லாம் போய் சைன் எல்லாம் வாங்கி கொண்டு இருக்க தேவையில்லை, காலை காட்டுன்னு போட்டு பேங்க் லோன் கொடுக்கலாம். அப்படி இருக்கு ஆகல் இந்த கால நிலைமைகள். அப்போ அது அப்படி இல்லாமல் எங்கள்ட அடுத்த ஜெனரேஷனை விவசாயத்துக்கு கொண்டு வரணும்னா இப்படியான பிரச்சனைகள் இல்லாமல் ஆக்கணும். அதுக்காக தான் இந்த இந்த மாடல் ஷூவை கொண்டு வந்திருக்கிறோம். இது கொண்டு வந்திருக்கோம் நாங்கள் ஒன்றும் கண்டுபிடிக்கல, இது ஏற்கனவே வேர்ல்டில் இருக்குது. உலகத்தில் ஆன்லைனில் கிட்டத்தட்ட பன்னிராயிரம் பதிமூவாயிரம் ரூபா விற்கிறாங்க. எல்லாம் பார்சல் காசு எல்லாம் சரிதானே அதில் பார்க்க. இது நாங்கள் தொகையாக எடுத்து கொடுக்க ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் இதில் ஒரு நம்பர் போட்டிருக்கேன், இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்து வாங்கலாம். இல்லாட்டி டெலிவரி சார்ஜோட டெலிவரி பண்ணி விடலாம். என்ன சைஸ்ன்றதை உறுதிப்படுத்தினா சரி எடுக்கலாம். உண்மையாக எங்கள்கிட்ட நாட்டு நடுறபடியால் அவ்வளோ பேரும் இதை எடுத்து பாவிக்கிறாங்க. என்னென்னா நாட்டு நடுறது நீங்கள் மற்றவர்கள் வயல் வயலில் மற்ற வேலை செய்கிற மற்றாக்கள் வரம்பில் நடந்துட்டு போயிட்டு வந்துடுவீங்க. நாட்டு நடைக்கு எங்களுக்கு வேலை முழுக்க வயலுக்குள்ளே தான் ஒரு ஒரு அடி அடியாக போய் போய் வந்து கொண்டிருப்போம் என்ன. அப்போ அதுக்காக எங்களுக்கு அது கட்டாயமாக தேவைப்படுது. இப்போ எங்களுக்கு நிறங்கள் இந்த கலர் மாறுற இல்லை, இன்ஃபெக்ஷன் வார இல்லை, கால் கலட்ட வண்டி வராது. ஸோ இந்த சுவை வேண்டி பாவிக்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லா விவசாயிகளையும் உரிமையோட கேட்டுக்கொள்கிறோம். ஏனெண்டா இது அடுத்த உங்களுடைய அடுத்த ஜெனரேஷனுக்கு விவசாயத்தை கொடுக்க வேணும்னு சொன்னால், அடுத்த ஜெனரேஷனுக்கு விவசாயத்தை நீங்கள் கொடுக்கணும்னு சொன்னால் இந்த மாடல்ல அடுத்த ஜெனரேஷனுக்கு அறிமுகப்படுத்தினா மட்டும்தான் அவங்க வயலுக்கு வந்து நிற்பாங்க. இல்லாட்டி நாங்கள் அரிசி வேறு நாட்டில் இருந்தால் இறக்குமதி செய்ய வேண்டி வரும். அதில் மாற்றம் இல்லை. இந்த முல்லைத்தீவு ஆர்டிஹெச்எஸ்ஓ கிளிநொச்சி ஆர்டிஹெச்எஸ் ஒரு ஆள் போட்டிருந்தவர் எலிக்காய்ச்சல் வருது வயலில் நிற்கிற விவசாயிகளை கவனமாக நிற்க சொல்லி, அது இந்த சேத்துல தான் வருது. சேத்துல இருக்கிற நுண்ணங்கிகள் எல்லாம் விகாரம் அடைஞ்சுதான் இருக்கும். யாரும் பலமான ஒருத்தர் அம்பிட்டாருன்னா அவரை போட்டு தாக்குறதுக்கு நிற்கிறார். அதுக்கு எலியின் சிறுநீர்கள் எலியின் எச்சங்கள்ல இருந்து வார அந்த இவையல் வந்து அந்த அந்த நுண்ணங்கி எல்லாம் அந்த எலிக்காய்ச்சலை ஏற்படுத்துதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அப்ப எலிக்காய்ச்சல்ல இருந்து நீங்கள் தப்போணுமெண்டா இப்படியான ஒரு காலணி உங்களுக்கு கை கொடுக்கும். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் சேத்துலையும் நடக்கலாம், வரம்புலையும் நடக்கலாம். நாங்கள் வேறு ஒன்று முதல் கொண்டு வந்து பார்த்து நாங்கள் அது வரம்புல நடக்கலாம் இருந்து, அது வரம்புல நடக்க வேர்க்கு முள்ளுக்கு. இது நீங்கள் இப்படியே வீட்டை இருந்தே போட்டோண்டே வரலாம். நாங்கள் வீட்டை இருந்து தான் போட்டோன்னு வந்து நாங்கள் போட்டுக்கொண்டே வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு வீட்டை போய் கலட்டலாம். ஒரு சின்ன ஒரு வேர்வை தான் உள்ள வருவார். நாங்கள் முதல் பாவிச்சது வந்து அது சரியாக வேர்க்கும், உள்ள தண்ணியை விட்டு வெளியில வந்தாலே வேர்க்கும். அது சாக்ஸ் மாடல். ஆனால் இவரை விட அவரை கொஞ்சம் தண்ணிக்குள்ளால இழுத்து எடுக்கிற சுகம், அது கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் குறைவு. சாக்ஸ் மாதிரியே இருக்கிறதால கால் மாதிரியே இருக்கும், டக்குன்னு போவார் டக்குன்னு வருவார். இவர் ரெண்டுக்கும் சேர்த்த டுவல் பர்பஸில் செய்திருக்கணும். கொஞ்சம் தொட்டாவாடி முள்ளுகள்ல இருந்தெல்லாம் காப்பாத்தும் காலை. கடும் முள்ளண்டா, கடும் ஏதாவது விளாத்தி முள்ளு மாதிரி முள்ளண்டா கட்டாயம் வேற தான் செய்யும். அதுக்கப்புறம் அது குத்தி போட்டு எனக்கு ஃபோன் அடிக்கிறேன் இல்லை. சரி.